வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian IAS Academy. First time இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். கோர்ஸ் சம்மந்தப்பட்ட தகவல்கள் வேணும் அப்படின்னா மட்டும் இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. இந்த 2025க்கான எல்லா எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். நாமினல் ஃபீ, டிஸ்கவுண்டட் ஃபீல அட்டன் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேட்சஸ் அல்லது மெட்டீரியல்ஸ் என்ன வேணுமோ இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. உங்களுக்கு சில இலவச வகுப்புகளும் சில இலவச டெஸ்ட்டுகளும் உங்களுக்கு அனுப்பப்படும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. இந்த காணொலி வந்து February 8ஆம் தேதி நடந்த Group 2A mains objective type questions, அந்த தேர்வில் என்னென்ன குளறுபடிகள், என்னென்ன பிரச்சனைகள், அது குறித்தான். இது குறித்து வந்து நிறைய தேர்வர்களும் பேசுகிறாங்க. அந்த அவங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கேட்கலாம் இந்த காணொலியில். முழுமையாக பாருங்கள். அதற்கப்புறம் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Group 2 2A last time வந்து டெஸ்கிரிப்டிவ்ல நடத்தினாங்க. இந்த டெஸ்கிரிப்டிவ் நடத்தும் போது எப்போவுமே ரொம்ப ஒரு எவாலுவேஷனில் நிறைய குளறுபடிகள் இருக்கும், முறைகேடுகள் இருக்கும். அந்த ரெண்டு எவாலுவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசம் இருந்தது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா 0.5 மார்க், 1 மார்க்கில் வந்து வேலையை விட்டுருக்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பெண்கள் இன்னும் அதிகம். சில கேள்விகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து 10 மார்க் போட்டிருக்காரு, ஒருத்தர் 0 போட்டிருக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய, ஒரு கேசஸ் கிடையாது, ஏகப்பட்ட கேசஸ் நடந்தது. நானே சொல்லியிருந்தேன், 500 ரூபா கட்டி நீங்கள் உங்கள் பேப்பரை டவுன்லோடு பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன உளைச்சல் தான் ஏற்படும் அப்படின்ட்டு. அது மாதிரி தான் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம நிறைய முறையிட்ட பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த குரூப் 2க்கு வந்து இன்டர்வியூ எடுத்துட்டாங்க. Group 2A வந்து MCQ types, mains வந்து பார்த்திங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்ஸாக மாற்றப்பட்டது. இப்போ எனக்கு இப்போ வரைக்கும் எனக்கு புரியாத விஷயம் என்ன அப்படின்னா, அப்ஜெக்டிவ் டைப்பாக மாற்றப்பட்டது, தமிழ் தகுதி தேர்வு டெஸ்கிரிப்டில் வைக்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து முக்கியமாக தேவைப்பட்டது. ஏன் அப்படின்னா இவங்க வெறும் MCQ மட்டுமே எழுதிட்டு போகிறதுனால இவங்க உங்களால் வந்து ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைல்ஸ் எல்லாம் புட்டப் பண்ண முடியலை அப்படிங்கிறதுக்காக அந்த டெஸ்கிரிப்டிவ் இருந்தது. அப்படி இருக்கும்போது இந்த ஸ்கோரிங் பேப்பரில் கிராமர் அப்படின்ற அந்த தமிழோ இங்கிலீஷில் கிராமருங்கிறது ஒரு தேவையில்லாத ஆணி. வெறும் ஜென்ரல் ஸ்டடீஸ் போதும், வித் ரீசனிங் இருக்குதுல்ல அது போதும். இந்த லாங்குவேஜை எதுக்கு சேர்த்தாங்க, எந்த அறிவுஜீவி சேர்த்தது அப்படின்ட்டு எனக்கு புரியலை. அதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஏன்னா அந்த டெஸ்கிரிப்டிவ்க்கு தமிழ் தகுதி தேர்வு இருக்கும்போது அப்புறம் இது எதுக்கு கிராமர், இந்த கிராமரோ இந்த இங்கிலீஷ் கிராமரோ வச்சு என்ன பண்ண போறீங்க நீங்கள் வேலையில்? அதுதான் தமிழ் தகுதி தேர்வுலேயே இருக்கே, அது போதுமே. ப்ரிலிம்ஸில் வேற அதெல்லாம் எழுதிட்டு தானே வந்திருக்கிறோம், லிட்ரேச்சரும் சேர்த்து வேற படிச்சு தானே வந்திருக்கிறாங்க எல்லாரும். சரி, ப்ரிலிம்ஸ்லேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜெனரல் இங்கிலீஷுக்கும் பொது தமிழுக்கும் நிறைய வேறுபாடு, கிட்டத்தட்ட ஒரு 10 கேள்விகளுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வித்தியாசப்பட்டது. ஸோ அதுலேயும் சில பேர் தப்பிச்சு PSTM இருக்கிறது, இல்லை ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ண தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மெயின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அது 1:10 வேக்கன்சி அதிகமாக இருக்கிறதுனால வந்திருந்தாங்க. சரி, மெயின்ஸ்க்கு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ மெயின்ஸ் தேர்வை சிறப்பாக எழுதலாம் அப்படின்ட்டு மிகச்சிறப்பாக எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக டெலிகிராம் சேனலில், நம்மளுடைய டெலிகிராம் சேனல், அப்புறம் WhatsApp channel, அதுக்கப்புறம் சமூக ஊடகங்களில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட இருந்து கருத்துக்கள் கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த கொஷின்ஸ் எல்லாமே அனலைஸ் பண்ணியிருந்தேன். General Tamil, general English, GK, reasoning, இது எல்லாமே. அதில் பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொது அறிவு கேள்விகளை வந்து தமிழ் வழி தேர்வர்கள், தமிழ் வழி தேர்வர்கள் அப்படின்னா தமிழ் மீடியத்தில் படித்தவங்க, அவங்க PSTM இருக்கணும்னு அவசியம் கிடையாது, சரிங்களா? PSTM இல்லாதவங்களோ இல்லை PSTM இருக்கிறவங்களோ தமிழ் மீடியம் ஸ்கூல் வரைக்கும் படித்தவங்க, அவங்க வந்து பார்த்திங்கன்னா பொது அறிவு இதெல்லாமே தமிழில் தான் படிப்பாங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தான் எடுத்திருப்பாங்க. ப்ரிலிம்ஸ்க்கு எடுத்திருப்பாங்க, ப்ரிலிம்ஸ்க்கு எடுத்ததை மெயின்ஸுக்கு எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த தமிழ் வழி தேர்வர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த GK பொது அறிவில் இருக்கக்கூடிய கேள்விகளை வந்து தமிழில் ஒழுங்காக டிரான்ஸ்லேட் பண்ணல, நிறைய தவறுதல் அப்படியே இருந்தால் கூட அதை வந்து புரிஞ்சிக்க முடியாது தமிழில். அந்த தமிழ் அப்படி ஒரு கூகுள் டிரான்ஸ்லேஷன் எப்படி தமிழ் இருக்கோ அந்த மாதிரி தமிழ். அப்போது அவங்களே கூட பார்த்திங்கன்னா ஆங்கிலத்தில் உள்ளதை படித்தால்தான் கேள்வியை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய இருக்கிறது. ஏற்கனவே இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் டைம் ஃபேக்டர் ரொம்ப முக்கியமானது. டைம் பத்தலை, நிறைய பேருக்கு பத்தலை, எல்லாருக்குமே பத்தலை கிட்டத்தட்ட. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு தேவையில்லாத சுமை. இதே ஒரு இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வெறும் இங்கிலீஷில் மட்டுமே படிச்சுட்டு அவன் ஆன்சர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் தமிழ் வழியில் இருக்கிறவங்க தமிழ்லையும் படிக்கணும், இங்கிலீஷ்லையும் படிக்கணும். அடுத்து ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் பேப்பர், அந்த 60 மதிப்பெண்கள், அதாவது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 200 கேள்விகள் இருக்கும். 100 வந்து பொது அறிவில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ரீசனிங் அப்படிங்கிறது ஒரு 40 கேள்விகள், 60 கேள்விகள் வந்து தமிழ் இருக்கும் அல்லது இங்கிலீஷ் இருக்கும், ஏதாவது ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கணும். அந்த தமிழ் வந்து பார்த்திங்கன்னா கடினமாக இருந்தது. ஸோ அது நல்லா படித்தவங்க கூட பார்த்திங்க அப்படின்னா ஆவரேஜாக வந்து அவங்களுடைய மதிப்பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 to 45 தான் இருக்கும். நல்லா படித்தவங்க, நான் சொல்கிறது ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணவங்களுக்கு வந்து அவ்வளோதான் இருக்கும். ஆனால் இதே வந்து நீங்கள் ஆங்கிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழுக்கும் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் 5 கேள்விகள், ரொம்ப 10ன்னு கூட சொல்லலை. ஏன்னா அங்கேயும் வந்து கேள்விகள் கொஞ்சம் சினானிம்ஸ், ஆன்டனிம்ஸ், ஃப்ரேசல் வெர்ப்ஸ் எல்லாமே கொஞ்சம் கடினமாகத்தான் இருந்தது யூஸ்வலாக கேட்கறத விட. ஸோ அங்கேயும் வந்து வித்தியாசம். ஆனாலும் வித்தியாசம் வந்து குறைந்தபட்சம் வந்து ஒரு 5வது இருக்கும். 5 முதல் ஒரு 8 கேள்விகள் வரைக்கும் வித்தியாசப்படும். நமக்கு தெரியும், இந்த தேர்வு எழுதுறவங்களுக்கு தெரியும், ஒரே ஒரு கேள்வியில் உங்களுடைய வேலை கிடைக்கும் அல்லது கிடைக்காம போகும். அப்படி இருக்கும்போது இந்த தமிழ் வழி தேர்வர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் டாப் மார்க் எடுத்து வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்க PST அமைக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரிசர்வேஷனில் வந்து வேலை கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா நல்லா படித்தவங்களுக்கு கூட தமிழில் வந்து அவங்களால ஒரு 45க்கு மேலெலாம் ஸ்கோர் பண்ணுறது ரொம்ப கடினம். இன்னும் கிளியர் பிக்சர், எவ்வளோ எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப், அதை பற்றி நான் வீடியோ உங்களுக்கு போடுவேன். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா TNPSC அஃபிஷியலாக கீஸ் வெளியிடுவாங்கல்ல, அதுவும் தப்பு தான் வெளியிடுவாங்க, அதை பார்த்த பின்னாடி. ஸோ இதுக்கு நிறைய டெலிகிராம்லேயும் வாட்ஸ்அப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரிப்ளை, நிறைய அவங்க ஆடியோவில் பேசி நிறைய ஆஸ்பிரன்ஸ் நிறைய அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதில் ஒரு சிலவற்றை பார்க்கலாம். அவங்க பேசின சில ஆடியோ அதையும் நம்ம கேட்கலாம். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். ஜெனரல் இங்கிலீஷ் எழுதின என்னோட ஃப்ரெண்ட்ஸ் GE plus ரீசனிங்கில் 85 to 90 questions போட்டிருக்காங்க சார். அப்போ GE plus reasoning அப்படிங்கிறதுலேயே 100 கேள்விகள் வந்துடும். பட் ஜென்ரல் தமிழில் எழுதின ஸ்டூடெண்ட்ஸ் தமிழ்லேயே 45 தாண்ட முடியல சார். எக்ஸாம் ஹாலில் தமிழ் கொஸ்டின் பேப்பர் பார்த்துட்டு கண்டிப்பாக நம்ம பாஸ் ஆக மாட்டோம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இங்கே நிறைய பேர் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாம் எழுதியிருக்கிறோம். இப்போ வர இப்படி கூட எக்ஸாம் நடக்குமா, இப்போ வர எக்ஸாம் இப்படி கூட நடக்குமா, ஒரே செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இவ்வளோ இன்ஜஸ்டிஸ் பண்ண முடியுமான்னு நம்ப முடியல சார்.
வணக்கம் சார். நான் வந்து இந்த வருஷம் Group 2A mains வந்து தமிழ் வழியில் தேர்வு எழுதினேன். நான் எக்ஸாம் ஹால் முடிஞ்சு வெளியில் வரும்போதே உங்ககிட்ட இதை பற்றி நான் பேசணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். இன்றைக்கி யூடியூப்பில் உங்களோட போஸ்ட் பார்த்தேன். இந்த மாதிரி யாருக்காவது ஏதாவது இருந்தால் குறைகள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய விஷயங்கள் இருக்குது சார். லாஸ்ட் டைம் வந்து எங்களுக்காக போராடினதில் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போராடினீங்க தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. சேம் அதே ப்ராப்ளம் தான் இந்த இயரும் TNPSC பண்ணியிருக்காங்க. அந்த நார்மலைசேஷனுங்கிற மெத்தடு சுத்தமாகவே அவங்க எடுத்துகிட்டு வரல. முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்களோட இதில் நடந்தது, நான் வந்து கடலூரில் தேர்வு எழுதினேன். அதில் பார்த்தீங்கன்னா எங்கள் இன்விஜிலேட்டருக்கு இன்னும் ப்ராப்பராக அந்த எந்த இதுலையுமே இன்விஜிலேட்டருக்கு வந்து அந்த கைடன்ஸ் வந்து ப்ராப்பராக அவங்கள ரீச் ஆகலையோன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா எங்களுக்கு அந்த 9 o'clock உள்ளே விடணும், அதெல்லாமே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் வந்து கொஸ்டின் பேப்பர் வந்ததே பார்த்தீங்கன்னா அவங்க கைக்கு 9:30க்கு தான் வந்தது. அந்த 9:20க்கு வந்துச்சு. 9:20க்கு எங்கள் கையில் கொடுத்து எங்களை சீல் பிரேக் பண்ண விடலை. நீங்கள் 9:30க்கு மேலே தான் பிரேக் பண்ணணும், ஏன்னா வீடியோ எடுப்பாங்க, நீங்கள் வந்து யாரும் பிரேக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுலேயுமே ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இல்லை சார் நாங்கள் பேப்பர் நம்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க சார், நான் வந்து எங்களுக்கு கொடுத்த ரூல்ஸ் படி தான் நாங்கள் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு 9:30க்கு தான் எங்களை சீல் பிரேக் பண்ண விட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த 150 பேஜஸ் இருக்க அந்த கொஸ்டின் புக்லெட்டை வந்து நாங்கள் ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு வினா இன்னும் அதுக்குரிய விடைகளும் கரெக்டான முறையில் எல்லா ஆப்ஷனும் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுலேயே எங்களுக்கு ஒரு 15 நிமிஷம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இடையில கொஞ்சம் கொஞ்சம் இன்டரப்ட் வரும், அந்த கைரேகை வைக்கிறது, அட்டண்டன்ஸ் சைன் பண்ணுறது, இது எல்லாம் போக மீதி இருந்த நேரத்துல தான் நாங்கள் அந்த 200 கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டிய சூழ்நிலை. இதுல வந்து என்னன்னா எங்களுக்கு வந்து ஆனால் ஃபர்ஸ்ட் காலதாமதம் வந்து அந்த அது கொடுக்குற டென்ஷன் வந்து ரொம்ப அதிகமா இருந்தது. ஸோ அந்த இன்விஜிலேட்டருங்களுக்கு உரிய அந்த அந்த சொல்றது வந்து அவங்களுக்குரிய விதிமுறைகள் அவங்களுக்கு கரெக்டான விதத்துல போய் சேரலையோன்னு எனக்கு தோணுச்சு. இரண்டாவது வந்து எப்பவும் போல தமிழ் மீடியத்துக்கும் இங்கிலீஷ் மீடியத்துக்கும் இருக்க ப்ராப்ளம். எங்கனால கொஸ்டின் பேப்பர் வந்து தமிழ்ல வந்து இலக்கணத்துல இந்த அளவுக்கு கொஸ்டின் டஃபா கேட்டிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வெளியில வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் அழுதுட்டு இருக்கும்போது இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்ல வந்து சர்வசாதாரணமா எங்களுக்கு 55 கேள்விகள் ரொம்ப ஈஸியா இருந்தது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய விஷயமா இருந்தது. 15 மார்க் வித்தியாசத்துல நாங்க ஒரு 2 வருட வாழ்க்கையை இழக்கிறோம். அது வந்து TNPSCக்கு புரிய மாட்டேங்குதா இல்ல என்னன்னு எனக்கு தெரியல. அடுத்ததான விஷயம், அவங்களுக்கு அந்த கேள்வித்தாள் இதா இருக்கங்காட்டி நாங்க எப்பவுமே பின்னாடி போயிட்டே இருக்கோம். அடுத்தடுத்து அடுத்தடுத்து பரீட்சை எழுத வேண்டிய சூழ்நிலையிலயும் ஒவ்வொரு டைமும் இதை ஃபேஸ் பண்றோம். அவங்களுக்கு ஒரு புக்கு படிச்சா போதும், 6th 7th 8th 9th 10th +1 +2 இந்த 7 புக்கு படிச்சா போதும்னா நாங்க இந்த 6th இருந்து 12th வரைக்கும் ஒரு 7 புக்கு, இதுல ஓல்டு புக்கையும் விட்டு வைக்கலாம், அதுல ஒரு 7 புக்கு, பத்தாவதுக்கு சிறப்பு தமிழ், அதுல ஓல்டு சிறப்பு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 15 புத்தகங்களை படிச்சும் எங்களுக்கு ஒரு மார்க் கம்மியா தான் இருக்கு. இதுக்கப்புறம் அதாவது Group 2A Group 2 இந்த போஸ்டிங்கெல்லாம் தமிழ் மீடியம் எலிஜிபிள் இல்ல அப்படின்னு ஒரு TNPSCயோட பார்வையில அப்படி தோணுதோ அப்படின்னு ஒரு சந்தேகம் மாணவர்கள்கிட்ட எழுந்துட்டு இருக்கு. எங்க சென்டர்ல இருந்து வெளியே வரும்போது நாங்க எல்லாம் பேசிக்கிட்டது அதுதான், இனிமேல் நம்ம Group 2 போஸ்ட்டுக்கு நம்ம எலிஜிபிள் இல்லைன்னு, அதுக்காக தான் இப்படி ஒரு தேர்வுத்தாள் வந்திருக்கு போல இருக்கு, வினாத்தாள் வந்திருக்கு, Group 4க்கு மட்டும் நீ படி, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் Group 2 போஸ்டிங் எடுக்கட்டும்ங்கிற மாதிரி ஒரு பார்ஷியாலிட்டி பாக்குறது அப்பட்டமாக தெரியுது கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது. ஏன்னா அவங்க அந்த கொஸ்டின் பேப்பர் நார்மலைஸாக இருந்தால் கண்டிப்பாக யாரும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதக்கூடாதுன்னு சொல்லலை. யாரும் எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்குது. இப்போ நாங்கள் எங்களுக்கு கேட்குற உரிமையை தான் கேட்குறோம். வினாத்தாளில் கட்டுற இத்தகைய பாகுபாடு வந்து ரொம்ப தேர்வர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்குது. இதுக்கப்புறம் இவ்வளோ தூரம் ஒரு ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணி அங்கேயும் இங்கேயும் சேர்ந்து திருப்பியும் ஒரு மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி போய் எக்ஸாம் ஹாலில் உட்காந்து அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது மனசுல இதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படின்னு, அந்த பேப்பரை கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரியே இருந்தது அவங்க கையில. அந்த அளவுக்கு ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய விஷயமா இருந்தது. அதனால நீங்க தயவு செஞ்சு இதை ஒரு என்னோட விஷயத்த கொஞ்சம் கன்சிடர் பண்ணி எங்க தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக கண்டிப்பா நீங்க பேசணும் சார். நீங்க பேசி எங்களுக்காக ஒரு தீர்வு வாங்கி கொடுங்க. ஏன்னா ஒவ்வொரு வருடமும் இதுல ஒரு ப்ரிலிம்ஸ்ல 8 லட்சம் பேர் கூட போராடி கடைசியில 20,000 பேர்ல வந்து கடைசியில தோத்து போறதுங்கிறது ரொம்ப மனவேதனைக்குரிய விஷயமா இருக்கு. அதனால ஒன்னா நார்மலைசேஷன் பண்றதுங்கிறது தான் நல்ல விஷயம். அதுதான், இல்லைன்னா இவ்வளவுதான் GROUP-4, இதுக்கப்புறம் நீங்க எதுக்கும் லாக்கி இல்லை அப்படிங்கிற மாதிரி, அதுக்கு மேலெல்லாம் நீங்க ஆசைப்படாதீங்கிற மாதிரி தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸை தள்ளிட்ட மாதிரி தோணுது. Thank you sir, thank you.
ஒரு போட்டித் தேர்வில் ரெண்டு வெவ்வேறு தாள்கள் இருந்தால் கட்டாயம் நார்மலைசேஷன் பண்ணணும். ஸோ இதை தான் வந்து எஸ்எஸ்சியோ மற்ற ரயில்வே எக்ஸாமோ யூபிஎஸ்சி வந்து மெயின்ஸில் டிஸ்கிரிப்டிவ் பேப்பர்லேயோ இல்லைங்க டிஃப்ரெண்ட் ஷிஃப்ட்டில் எக்ஸாம்ஸ் நடக்கும்போதோ நார்மலைசேஷன் பண்ணுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு பேப்பர் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நார்மலைசேஷன் பண்ணணும். நாங்கள் யூபிஎஸ்சி மாதிரி பண்ணுறோம், அந்த மாதிரி பண்ணும்போது அப்போ இந்த விஷயத்தையும் பண்ணணும். இதெல்லாம் ஆணையத்திற்கு யார் புரிய வைக்கிறதுனே தெரியலை. தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களா? தெரிஞ்சு இவங்க சொல்கிற மாதிரி தமிழில் படிக்கிற மாணவர்கள் வந்து தமிழ் மீடியத்தில் படிக்கிற மாணவர்கள் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களா? வேகன்சி வேறு கம்மிங்க. போன தடவைலாம் 6000 வேகன்சி இருந்தது, இப்போ 2000 கூட இல்லை. ஸோ அப்போ எப்படி இவங்க வந்து தமிழ் வழி மாணவர்கள் வந்து இதில் வர முடியும்? மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலத்தை மெயினாக வச்சுருக்கிறவங்க தான் வந்து நிறைய போஸ்ட் எடுப்பாங்க. ஓப்பன் போஸ்ட்லாம் அவங்க தான் இருப்பாங்க. இவங்க ஏதோ PSTM அது வச்சுருக்கவங்க மட்டும்தான் வேலை வாங்குற மாதிரி தான் இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் இருக்குது. சரி, என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நார்மலைசேஷன் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த லாங்குவேஜை எவாலுவேட் பண்ணாமல் விட்டுட்டு ஒன்லி ஜிஎஸ் பேப்பரை மட்டும் எவாலுவேட் பண்ணு. இந்த ஜிஎஸ் பேப்பரை எவாலுவேட் பண்ணுறதுலேயே நார்மல் இந்த இங்கிலீஷ் பேப்பரை பார்த்துட்டே சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இதில் பண்ணக்கூடிய அந்த இதில் ஸ்ட்ரெஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒழுங்காக பண்ணலை. ஏன்னா டைம் ஃபுல்லாக இங்கே வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா தமிழ்லாம் சீக்கிரமே முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு போயிருப்பாங்க. ஸோ அந்த பிரச்சனையும் இருக்குது. பட் அதுக்கு ஓரளவு வந்து லாங்குவேஜை தூக்கிடலாம், தேவையில்லை. லாங்குவேஜுங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இந்த மாதிரி ஒரு தேர்வில் வந்து இந்த மாதிரி செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது வந்து எதுக்கு லாங்குவேஜ் தேவையே கிடையாது. நேரடியாக என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு தான் டெஸ்கிரிப்டிவ் பேப்பர் மெயின்ஸ் வச்சுருக்காங்க, அதுக்கு தானே இருக்கும்போது அப்புறம் எதுக்கு இந்த லாங்குவேஜ் பேப்பர்? எனக்கு இன்னும் புரியாத விஷயமே சொல்கிறேன் திரும்ப திரும்ப. எனக்கு இந்த இங்கே எதுக்கு கிராமர், அது ப்ரிலிம்ஸில் வேறு இருக்குது. அப்புறம் இங்கே மெயின்ஸில் எதுக்கு வந்து ஸ்கோரிங் பேப்பரில் வந்து கிராமர் கொண்டு வந்து வைக்கிறாங்க? இது சம்மந்தமாக நிறைய ஆஸ்பிரன்ஸ் நிறைய ஆடியோ நோட் அனுப்பிச்சிருக்காங்க. அது மாதிரி நேற்று லைவ் செஷன்ஸ் ஒன்று நடத்துகிறேன். அந்த லைவ் செஷன்ஸ் கிளாஸஸ் நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்வர், அந்த Group 2A mains எழுதுகிற தேர்வர், அவர் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா Group-1 mains Group 2 mains எழுதியிருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு மற்றவங்களுக்காக, மற்றவங்களும் அஃபெக்ட் பண்ணுறாங்க தமிழ் மீடியம் அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல எண்ணத்தோடு வந்து அவங்க சில விஷயங்கள்லாம் பகிர்ந்தாங்க. அவங்களாம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பொசிஷனில், ஒரு நல்ல GROUP-1 பொசிஷனில் விரைவில் வந்து போவாங்க. ஸோ இது நேற்று நடந்த லைவ் கிளாஸில் நடந்தது.
அன்மியூட் பண்ணி பேசுறதுனா நான் உங்களுக்கு இப்போ அன்மியூட் பண்ணுறேன். பேசுகிறீங்களா? மதி பிஎஸ் அவங்க மட்டும் பேசட்டும். வேறு யாராவது பேசுகிறீங்கன்னா நீங்கள் எனக்கு டைப் பண்ணுங்கள். நான் உங்கள் பேரை சொன்ன பின்னாடி நீங்கள் பேசுங்க. மற்றவங்கள மியூட் பண்ணிடுங்க, அவங்க மட்டும் இப்போ பேசட்டும்.
நான் பேசுறது கேட்குதுங்களாங்க சார்?
கேட்குது கேட்குது, இப்போ பேசுங்க. Okay
Sir good evening. ஆக்சுவலாக நான் ப்ரீவியஸ் இயர் வந்து GROUP-1 மெயின்ஸும் கொடுத்தேன் சார், 2 மெயின்ஸும் கொடுத்தேங்க சார். 2 இயர்ல கவுன்சிலிங் வரைக்கும் போயிட்டு கிடைக்கல.
ஓகே ஓகே.
இந்த டைம் வந்து ரெண்டுமே வந்திருக்கு சார். இப்போ 2 இயர் மெயின்ஸ் வந்து அட்டன் பண்ணேன். ஆக்சுவலாக இது இங்கிலீஷ் எப்படி இருந்துச்சுன்னு நான் சொல்ல, எனக்கு அது தெரியாது, அது நான் சொல்லல. தமிழ் கொஸ்டின்ஸ் வந்து எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு சொல்றாங்க சார். ஆனால் அது வந்து ரொம்பவுமே இப்போ லிட்ரேச்சர் படிச்சவங்க மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து நான் ஃபர்ஸ்ட் தமிழே சூஸ் பண்ணவாட்டி அது வந்து இப்போ 30 மினிட்ஸ்ல முடிக்கணும்னு பிளான் பண்ணியிருந்த இது வந்து 50 மினிட்ஸ் தமிழ் போயிருச்சு. அதுக்கப்புறம் ஜிகே போகும்போது ஜிஎஸ் போகும்போது என்ன ஆச்சுனாங்க சார், இப்போ தமிழ்ல படிக்கிறப்போ கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்போ தமிழ்ல படிச்சுட்டு நெக்ஸ்ட் இங்கிலீஷ்ல போயிட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் பண்றது கொஞ்சம் பெட்டரா இருக்குங்கிறப்போ அப்போ ஜிஎஸ்லயும் வந்து டைம் எடுத்துட்டு கடைசி 20 மினிட்ஸ்ல தான் வந்து இந்த குவான்ஸே போட்டு மேக்ஸிமம் நான் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டுங்காட்டி ஓரளவுக்கு ஸ்பீடப் பண்ணிட்டேன் சார். இப்போ என்னன்னா ஒரு ஸ்கோர் வந்து ஒரு 140 to 145, ஒரு 10 கொஸ்டின்ஸ் டவுட் அந்த மாதிரி என்னன்னே தெரியாது, இன்ஸ்டியூட் போட்டு கீழே என்னன்னே தெரியாது அந்த மாதிரி டவுட்ல இருக்கு. ஆனா எல்லாரும் சொல்றது என்னன்னா மினிமம் 160 வேணும், 150 வேணும்னு சொல்றாங்க. இந்த டைம் எங்கிட்ட PSTM இருக்கு சார். இந்த கொஸ்டின் பேப்பர்ல வந்து இந்த QUALITY அப்படிங்கிறது வந்து இப்போ ஓரளவுக்கு ப்ரொஃபஷனல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இங்கிலீஷ்ல படிக்கிறது ஓகே, பட் எல்லாமே ரூரல்ல இருந்து வருவாங்க. இந்த கொஸ்டினோட ஸ்டாண்டர்ட் வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அவ்வளோக்கா இங்கிலீஷ்ல கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கிறவங்களுக்கும் புரியுற அளவுக்கு TNPSC வந்து கொஸ்டின் பேப்பர் கொண்டு வரணும். ஏன்னா எல்லாருமே மேல வந்தாதான் நமக்கு ஒரு சோசியலா எல்லாருமே நல்லா இருக்கும்.
I appreciate sir. அது ஆக்சுவலாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, ஜென்ரல் ஸ்டடீஸ்லேயும் உள்ள வந்து அந்த கொஷின்ஸை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தமிழில் படிச்சுட்டு ஆன்சர் பண்ண முடியாதுன்ற மாதிரி இருந்ததுன்னு சொல்ல வரீங்க. கரெக்ட்? டிரான்ஸ்லேஷன்லேயும் பிரச்சனை.
ரொம்ப ரொம்ப டஃபா இருந்துச்சு.
அது வந்து நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, நான் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ், என்னால் முடியும், சரிங்களா?
அந்த
இங்கிலீஷில் கூட என்னால் ஜிஎஸ் படிக்க முடியும். ஈவன் தோ நான் வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ், நான் ஸ்கூல்லலாம் தமிழ் மீடியம் படித்தேன். இப்போ நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு பிஎஸ்டிஎம்மும் வச்சிருக்கிறீங்க. ஆனால் ஜென்ரலாக உண்மையிலே பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட், அது நான் கிராமப்புறம்னு சொல்ல வரல, நகர்ப்புறத்தில் இருக்கிற எவ்வளோ தமிழ் மீடியம் படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இங்கிலீஷ் வந்து படித்து புரிஞ்சு கொள்வது கஷ்டமாக இருக்கும்.
ஆமா
ஸோ அவங்க கண்டிப்பாக அதை சஃபர் ஆவாங்க. அப்போ இது வந்து கண்டிப்பாக இப்போ வெறும் இங்கிலீஷ் மட்டும் படிக்கிறவங்களுக்கு அட்வான்டேஜ் தானே இருக்கும், அவங்க தமிழ் படிக்க போகிறதே இல்லை.
ஆமா சார்.
இங்கே டைம் வேற குருஷ்.
ஆமா சார், இது வந்து பெரிய டிராபேக்கா இருக்குங்க சார் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. நம்ம வந்து அந்த கொஸ்டின் ஸ்டாண்டர்ட் வந்து கரெக்டா அந்த டிரான்ஸ்லேஷன் தான். ஏன்னா இது எல்லாருக்குமே ஈக்குவல் சான்ஸ், எல்லாத்துக்குமே ஈக்குவலான சான்ஸ் கரெக்டா கொடுத்தாதான் எல்லாருனாலுமே இது பண்ண முடியும். ஒருத்தருக்கு வந்து இது யாரையும் தப்பு சொல்ல விரும்பல, பட் எல்லாத்துக்கும் ஈக்குவல் ஆன சான்ஸ் கிடைக்கணும். அதுக்கு நம்ம வந்து நம்ம வாய்ஸ் ரைஸ் பண்ணாதான் இது நமக்கு கிடைக்கும்.
ஃபர்தரா எல்லாருமே நம்ம மேல வரணும்ல சார். அதனால இது பெரிய டிராபேக்கா இருக்கு.
கண்டிப்பா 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 ஒரு சமமற்ற தன்மை இருக்கு, சரிங்களா? ஒருத்தவங்களுக்கு அட்வான்டேஜா இருக்கு, ஒருத்தவங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜா இருக்கு, எல்லாருக்கும் ஒரே மாதிரி இல்லை அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க. குறிப்பா தமிழ் மீடியம் படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் இதனால பாதிக்கப்படுறாங்க, பொது அறிவிலேயே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்க. சரி, இது எப்படி ஃபீல் பண்ணீங்க நீங்க? நீங்க வந்து இங்கிலீஷ்ல தான் பார்த்து படிச்சிருப்பீங்க.
ஆமா சார்.
இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் ஆப்டிடியூட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்திருக்கும் படிச்சு எழுதுறவங்களுக்கு, அப்படிதானே?
சார், நான் ஆப்டிடியூட்ல பார்க்கவே இல்லை சார்.
ஓகே,
நான் எடுத்தோடனே 20 மினிட்ஸ் தான் இருந்துச்சு. 40 வந்து அடிக்கணுங்கிறப்ப நான் சூஸ் பண்ணிட்டேன். நம்ம இங்கிலீஷ்ல தான் படிக்கணும், இங்கிலீஷ்ல தான் அடிக்கணும் அப்படின்னு தான் முடிவு பண்ணி தான் பண்ணதே. கடைசி ஒரு 20 GK questions கூட ஃபுல்லாவே இங்கிலீஷ்ல தான் படிச்சே பண்ணேன். அவ்வளோ ரொம்பவே டைம் ரொம்பவே இழுத்த மாதிரி இருந்துச்சுங்க சார். இன்ஃபேக்ட் மெயின்ஸ் கூட GROUP-1 prelims கூட நமக்கு இந்த அளவுக்கு டைம் இழுத்த மாதிரி இல்லை. ஆனா இந்த பேப்பர் ரொம்பவே, ஆனா வந்து சொல்றீங்கன்னா 160 வேணும் 150 வேணும்னு சொல்லிடுறாங்க. அவ்வளோ ஈஸியா எப்படி சொல்றாங்க?
அதெல்லாம் சொல்லுவாங்க அப்படிதான். நீங்க வந்து ஏற்கனவே GROUP-1 mains இருக்கும்போது நீங்களே அதை கண்டுக்கிட்டு பயந்தா எப்படி?
உங்களுக்கு கூட அந்த பேப்பர் WhatsAppல சென்ட் பண்ணேன் சார். 145.75 வாங்கியிருந்தேன். எனக்கு ஆக்சுவலா மார்க்கே நல்லா ப்ரொவைட் பண்ணல. நான் நல்லா கண்டென்ட் எல்லாம் கொடுத்திருந்தேன், ஜீரோ எல்லாம் போட்டிருந்தாங்க. சில கொஸ்டின்ஸ் ரெண்டு கொஸ்டினுக்கு ஜீரோவே போட்டுட்டாங்க. ரெண்டு எவாலுவேட்டர்ஸ், ஒரு பேப்பர்ல ஒருத்தர் ஜீரோ இன்னொருத்தர் ஜீரோ. அது எப்படி ஜீரோ போடுறாங்க? ஒரு மார்க் கூடவா அது வேலிட் இல்லாம இருக்கும்? ஒரு வேல்யூட்டர் வந்து 15 மார்க் கொஸ்டினுக்கு 15 போட்டிருக்காரு சார். குரூப் வந்து இது நடந்திருக்கு. அதே கொஸ்டினுக்கு வந்து ஒருத்தர் 2 மார்க் போடுறாரு.
பாருங்க, 15க்கு 15ன்னு போட்டா ஒரு ஓகே கண்டென்ட் அப்படியே நல்லா இருக்குன்றாரு. இல்லைன்னா 2 போறதுன்னா ரொம்ப ஒண்ணு. அப்ப யாரோ ஒருத்தர் தப்பு, சரிங்களா? அப்ப இதான் இதை பத்தி பேசுறோம், இதை பத்தி
சார் சப்போஸ் அவர் எனக்கு இன்னொரு ஒரு மார்க் போட்டிருந்தாருன்னா எனக்கு அந்த GROUP-1 மெயின்ஸே கிளியர் ஆயிருக்கும். நான் வந்து அப்படியே வெளியே வந்து நிக்கிறேன். இந்த ஒரு மார்க்குங்கிறது அவருக்கு ரொம்ப ஈஸியா இருக்கலாம். பட் நான் இப்போ வரைக்குமே GROUP-4ல நான் இந்த வேலையை கம்மியா சொல்ல சார். ஆனா நமக்குன்னு ஒரு வந்து நம்ம இந்த லெவல்ல போய் ஒரு சர்வீஸ் பண்ணணுங்கிற ஒரு இது இருக்கிறப்போ நம்ம சூஸ் பண்ற லாங்குவேஜ் நம்மள அங்க ஒரு பாயிண்ட் டிசைட் பண்ணுதோன்னு எனக்கு தோணிடுச்சு. ஸோ இந்த டைம் GROUP-1 prepare பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மெயின்ஸ் வந்து இங்கிலீஷ்ல தான் எழுதணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன் சார். அதுலயே இங்கிலீஷ்லயே படிச்சிருவோம்.
கரெக்ட். நிறைய பேரை ஃபோர்ஸ் பண்றாங்க TNPSC இங்கிலீஷ்லேயே எழுதுப்பா, நீ தமிழ்ல எழுதாத உனக்கு வர்றது இல்லை அப்படிங்கிற மாதிரி.
நம்ம
பட் தமிழ் மீடியத்திலேயே ஸ்கூல்ல படிச்சவங்க வந்து பொது அறிவெல்லாம் தமிழ்ல தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. அதுவும் இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ்ல சொல்ல வரீங்க, கரெக்டா? இங்கேயும் கரெக்ட்.
அந்த மாதிரி ஆயிடுச்சு சார். நான் ரொம்ப நேரமா உங்க வீடியோ வந்து இந்த GROUP-2A mains பத்தி வருமா வருமானு நான் நேத்துல இருந்தே பாத்துட்டே இருந்தேன். ஆக்சுவலா நான் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து நேற்று நான் தூங்கவே இல்லை. எனக்கு தூங்குறதுக்கு 1:30 மணி ஆயிடுச்சு. ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் பஸ்டா ஆயிடுச்சு. எதுவுமே இல்லாம இந்த மாதிரி போட்டுறாங்க. இன்னொன்னு நம்ம வந்து நம்ம லேக் ஆயிட்டோமோ இல்ல இன்னொன்னு சான்ஸ் தள்ளி தள்ளி போகும்போது நமக்கு அத ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. இன்னொன்னு நமக்கு எல்லா பக்கமும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. நிறைய ரொம்பவுமே நம்மளே டவுன் பண்ற மாதிரி இருக்கு.
நேற்று தான் எக்ஸாம்ஸ் நடந்ததா, ஸோ அதனால் இன்னும் நிறைய அனாலிசிஸ் முடியலைங்கிறதுக்காக தான் நான் இன்னும் அதை பற்றி நான் இன்னும் வீடியோ போடல madam. Thank you, thank you.
okay ஓகேங்க sir. ஓகேங்க சார். என்னோட பேப்பர் கூட WhatsAppல சென்ட் பண்றேங்க சார், நீங்க பாருங்க. ஓகே ஓகேங்க sir. Okay sir, thank you sir.
Okay madam, thank you, thank you.
இந்த பெண் தேர்வர் பாருங்கள், எவ்வளோ சோசியல் கான்சியஸ்ஸாக பேசுகிறாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இவங்க மாதிரி ஆட்களெல்லாம் நல்ல ஒரு சர்வீஸில் டாப் பொசிஷனில் போன இவங்கெல்லாம். ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்களை ஹெல்ப் பண்ணுவாங்க, அடித்தட்டு மக்களெல்லாம் மேலே கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு அந்த ஆள் உள் மனதிலேயே வந்து அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. அதெல்லாம் ஹேட்ஸ் ஆஃப் டு ஹேர். அடுத்து ஒரு ஆண் தேர்வர்.
Group 2 exam mains, Group 2A mains பற்றி சோசியல் மீடியாவில் போஸ்ட் போட்டிருந்தீங்க சார். உங்களோட கருத்துக்களை தெரிவிக்கலாம் அப்படின்ட்டு, அதனால தான் அந்த பதிவு பண்ணுறேன். நாங்கள் வந்து செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்ணோம் சார். ஒரு 4-5 பேர் பண்ணோம் சார். Group 2, 2A ரெண்டுக்குமே சேர்த்து ஒரு 3 பேர் பண்ணோம். 2 பேர் 2க்கு பண்ணோம். மொத்தம் 5 பேர் எங்கள் டீமில். கடந்த ஒரு 6 மாதமாக ரொம்ப கடினமாக உழைச்சோம் சார். எல்லா ஸ்கூல் புக்ஸை படித்தோம், எல்லா பாலிசி நோட்ஸ் படித்தோம், ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டோட கொஸ்டின்ஸை ரெஃபர் பண்ணோம், கவர்மெண்ட்டில் எய்ம்டிஎன்ல நாலேஜ் சென்டரில் போயிட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணோம், எல்லாமே பண்ணோம் சார். இப்போ நடந்து முடிஞ்ச GROUP-4 தேர்வில் எங்கள் டீம்லேருந்து 3 பேர் GROUP-4லையும் செலக்ட் ஆகிருக்கும். அதில் 3 பேர் 2, 2A ரெண்டுலேயுமே செலக்ட் ஆகிருக்கும். எல்லாருமே தமிழ் மீடியம் தான். ஒரு பையன் விஏஓ எடுத்திருக்காரு, 1 ஸ்டேட் லெவலில் 65வது இடம், 180 கொஸ்டின்ஸ் போட்டிருந்தாரு. இன்னொரு பையன் 170 போட்டிருந்தாரு, ஹெல்த் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்காரு. இப்போ என்னென்னா சார், இப்போ நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது எல்லாமே தமிழ் வந்து எங்களால் 18 நிமிஷத்தில் 55 கொஸ்டின் சரியாக அடிக்க முடிஞ்சுது சார். நாங்கள் தமிழ் நல்லா தான் படிச்சிருந்தோம். அனைத்து புக்கோட பழைய புக்கு, புது புக்கு, சிறப்பு தமிழ் வரைக்கும் படிச்சிருந்தோம். ஒவ்வொரு டெஸ்ட்டையும் எங்களால் எல்லா டெஸ்ட்லையுமே நாங்கள் எம்டிஎன்ல போய் பண்ணும்போது 160 கொஸ்டின்ஸ் எங்களால் போட முடிஞ்சுது சார். தமிழில் எங்களால் 20 நிமிஷத்தில் அதிகபட்சம் தான் நாங்கள் 20 நிமிஷம் எடுத்துக்குவோம். சில பசங்கள்லாம் 15 நிமிஷம் தான் எடுத்துப்பாங்க. ஃபஸ்ட்டு சைட்டில் 50லேருந்து 55 கொஸ்டின் சாலிடாக குறிப்போம். மீதி உள்ள 10 கொஸ்டின் வர 5 கொஸ்டின்லையுமே இதுவா அது வாங்குற டவுட் தான் இருக்குமே தவிர எங்களுக்கு ஐடியா இல்லாமல் எந்த கொஸ்டினுமே இருக்காது. மேக்ஸிமம் இருக்காது. ஒரு 2-3 கொஸ்டின்ஸ், ஒரு 60 கொஸ்டினில் 2 கொஸ்டின் 3 கொஸ்டின் வேணா ஐடியா இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த Group 2A எக்ஸாமில் 9:15க்கு நாங்கள் கொஸ்டின் பேப்பர் வாங்கி வாசிக்க ஆரம்பித்தோம். 10 மணி வரைக்கும் 3/4 மணி நேரம் எடுத்துக்கிட்டோம். எங்களால் 22 கொஸ்டின் 23 கொஸ்டினுக்கு மேலே ஃபர்ஸ்ட் சைட்டில் குறிக்க முடியல. சரி பரவாயில்ல, மீதி உள்ள 30 கொஸ்டின் பின்னாடி வந்து குறிக்கலாம்னு பார்த்தா அந்த 30 கொஸ்டின் எங்களுக்கு ஐடியாவே கிடையாது. ஒரு ரெண்டு ஆன்சர் எலிமினேட் பண்ண முடியுது அப்படின்னா கூட பின்னாடி வந்து நம்ம போடலாம், நம்ம டைம் எடுத்துக்கிட்டு வாசிக்கிறோம் அப்படின்னு இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு எந்தவித ஐடியாவுமே இல்லாமல் ஒரு 20லேருந்து 15 கொஸ்டின் நாங்கள் அட்டன் பண்ணுற நிலைமைக்கு தள்ளப்பட்டோம். இதில் இன்னொன்று என்னன்னா, இங்கிலீஷ் மீடியம் வேற இருந்தாங்க அப்படிங்கிறது எங்கள் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதனால எங்களால் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே தமிழை சரி தமிழ் கஷ்டமாக கேட்டிருக்கான் ஸ்கிப் பண்ணிட்டு கடைசியாக வந்து போடுவோம் அப்படிங்கிறது அந்த பாயிண்ட்டுக்கு எங்களால் நகர முடியல. ஸோ சாலிடாக 3/4 மணி நேரத்துலேருந்து 50 நிமிஷம் எல்லாருமே எடுத்துக்கிட்டோம். இதனால ரீசனிங்ல எங்களோட அக்யூரேசி குறைஞ்சிச்சு. ஜிகேக்கு டைம் வாசிக்க முடியாமல் போணுச்சு. இப்போ தமிழ் இங்கிலீஷ் இல்லாமல் இருந்துச்சு, ஒரு GROUP-4 மாதிரி இருந்துச்சு, இல்லை மொத்தமாகவே ஃபுல்லாக ஜிகே அப்படின்னா எங்களால் இந்த தமிழ் போர்ஷனை ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த இடத்துக்கு போயிருக்க முடியும். ஆனால் அந்த ஒரு வாய்ப்பு எங்களுக்கு இல்லை. ஏன்னா இங்கிலீஷுங்கிற ஒரு தனி அவங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கிறதுனால எங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ் எங்களால் 20 கொஸ்டின் தான் ஃபர்ஸ்ட் சைடில் குறிக்கும் போதே இதை விட இங்கிலீஷில் கஷ்டமாக கேட்க முடியாதுங்கிற ஒரு தாட் எல்லாருக்குமே வந்துருச்சு. அது நாங்கள் வெளியில் வந்து பேசிக்கும் போது தான் எங்களுக்கு தெரிஞ்சு. ஏன்னா டஃப் தான். ஆனால் 20 கொஸ்டின் தான் தமிழில் குறிக்க முடியுது அப்படின்னா இந்த அளவுக்கு இங்கிலீஷில் வைக்க முடியுமாங்கிறது கண்டிப்பாக எங்களால் மறுக்க முடியும். இங்கிலீஷில் வந்து இப்போ எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வர்றவங்க எங்களோட கொலீக்ஸ்லாம் பேசிக்கிறது 50 வருமானு தெரியலன்னு தான் யோசிக்கிறாங்க. எங்களால் 40, நாங்கள் இப்போ 5 பேர் பண்ணியிருக்கோம். எங்கள் 5 பேருக்குமே ஆவரேஜ் 40 தான் சார். 40, 41, 42 இப்படி தான் வருது. அதாவது நாங்கள் கரெக்டாக குறிச்சது 25, மிச்சம் உள்ள 35ல 15 கொஸ்டின் கரெக்டாக வந்திருக்கு. 15லேருந்து 18 கொஸ்டின் கரெக்டாக வந்திருக்கு. இதுவே ஆங்கிலத்தில் எழுதினவங்களுக்கு சாலிடாக 50 எதிர்பார்க்குறாங்க.
எங்கள் கூட ஒரு விஏஓ சேர்ந்து படித்தார். அவர் இங்கிலீஷ் மீடியம் தான். வேலைக்கு போயிட்டு மீதி நேரம் தான் அவர் படிப்பார். அவர் வந்து சொல்கிறாரு, உங்களை மாதிரி தமிழ் படிக்கிற இங்கிலீஷ் கேண்டிடேட்னால கண்டிப்பாக யோசிச்சு எழுதுனா ஒரு 50 சரியாக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நாங்கள் இல்லை எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் 40 தாண்ட முடியல. இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு வேறுபாடு இருக்குது. சரி, லாங்குவேஜில் மட்டும்தான் இந்த வேறுபாடு அப்படின்னா அதுவும் கிடையாது. எங்கள் தமிழில் எங்களை திணற அடிச்சதுனால ஜிகேல எங்களோட அக்யூரேசி குறைஞ்சிருக்கு, ரீசனிங்கில் எங்களோட அக்யூரேசி குறைஞ்சிருக்கு. ஸோ அந்த 10 மார்க் அக்யூரேசி டிஃபரன்ஸ் லாங்குவேஜில்ங்கிறது ஜிகேல ஒரு 5 மார்க்கு, இங்கே ரீசனிங்கில் ஒரு 5 மார்க் சேர்த்து ஒரு 20 மார்க் டிஃபரன்ஸை காமிக்கிற அளவுக்கு இந்த ஒரு எக்ஸாம் அமைஞ்சிருச்சு சார். நாங்கள் எல்லாருமே ஆவரேஜாக 140லேருந்து 45 தான் போட்டிருக்கோம். ஃபுல் டைம் படிச்சிருக்கோம். விஏஓ எடுத்த கேண்டிடேட் வரைக்கும் ஸ்டேட் ரேங்க், அதாவது டாப் டபுள் டிஜிட் GROUP-4 எடுத்திருக்காப்புல. அவர் வந்து GROUP-1 mains எழுதியிருக்காரு. அவராலையும் 40 கொஸ்டின் தான் போட முடிஞ்சிருக்கு. நாங்களும் ஃபுல் டைமாக உட்காந்து படிச்சிருக்கோம். 3-4 வருஷமாக தமிழே படிக்கிறோம். எங்களாலையும் 40 கொஸ்டின் தான் போட முடியுது, 140 கொஸ்டின் தான் போட முடியுது. ஆனால் ஆங்கிலத்தில் படித்தவங்களால எங்களை விட கண்டிப்பாக லாங்குவேஜ்லையும் ஒரு 10 மார்க் டிஃபரன்ஸ் காட்ட முடியும். இது ஒரு மிகப்பெரிய அநீதியாக தெரியுது சார். இதை தயவு செஞ்சு ஏதாவது பேசுங்க, சப்போர்ட் பண்ணுறோம்.
ஸோ இதே போல் பல பல தேர்வர்கள் தங்களுடைய மனக்குமுறலை வந்து வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ப்ரிலிம்ஸுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அது ப்ரிலிம்ஸ் கிளியராகி மெயின்ஸ் வர்றதுக்கு. இது அப்படி கிடையாது. இதை வச்சு தான் வேலையா இல்லை இனிமேல் அப்புறம் வந்து மூட்டை மூடிட்டு திரும்ப 2025 வரக்கூடிய Group 2A Group 2 அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதா, என்ன கொடுமை இல்லை இது. இதெல்லாம் அந்த மன உளைச்சல் எப்படி அப்படிங்கிறது ஒவ்வொரு தேர்வர்களுக்கு தெரியும். சரி, இதுக்குரிய இதை என்ன பண்ணணும், எங்கே அஃபிஷியல்ஸ் எங்கே கொண்டு போய் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சேர்க்குறேன். அதை தவிர வேறு என்ன பண்ணலாம், சப்போஸ் நீங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மிஸ்டர் கலீல் பாஷா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போட்டித் தேர்வர்கள் அந்த சங்கம் சம்மந்தமாக நிறைய அவர் வந்து ஏகப்பட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கார். இந்த GROUP-1 இந்த டிரான்ஸ்பரன்சி வேணுங்கிறதுக்காக எல்லா தலைவர்கள், எல்லா அரசியல் தலைவர்கள், எம்எல்ஏ, மினிஸ்டர்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி GROUP-1 age ரிலாக்ஸேஷன்ஸுக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவர் அந்த கலீல் பாஷா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. அவர் நம்பர் வந்து 9700 100 39. என்னால் என் சைடு என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுறேன். நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது, அப்டேட்ஸ் இருக்குது. எங்கெங்கெல்லாம் என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்குதோ, எந்தெந்த தேர்வாணையங்கள்ல அது எல்லாத்தையுமே நம்ம வந்து காணொலியாக போட்டுட்ருக்குறோம். நன்றி. அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.